அரசியல் கட்சியை நடத்த விரும்புகிற ஒரு தலைவன், இந்த நாட்டை ஆட்சி செய்ய விரும்புகிற ஒரு தலைவன் இருந்து நேரடியாக போய் நின்று ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் எனக்காக உயிரை விட்ட தொண்டன், என் தோளில் சுமந்து போய் என் தொண்டனை நான் வந்து சுடுகாட்டு வரையும் தூக்கிட்டு போவேன், குடும்பத்தோட பிள்ளைங்களை நான் படிக்க வைக்கிறேன், யாரும் கல்யாண வயசில் இருந்தால் ஒரு அண்ணனாக இருந்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு விஜய் அறிவிச்சிருந்தா, அந்த மரணங்களுக்கு தான் பொறுப்பேற்று கொண்டிருந்தால் அது ஒரு தலைவனுக்கு அழகு. வார்த்தைக்கு வார்த்தை விஜயகாந்த் விஜயகாந்த் அண்ணன் அண்ணன்னு சொல்கிறாரே, அந்த விஜயகாந்த் எப்படிப்பட்ட ஆளுமை மிக்கவர் தெரியுமா? தன் தொண்டனுக்கு ஒன்று அப்படின்னா பதறி அடித்து ஓடி முதல் வரிசையில் நிற்கக்கூடியவர் விஜயகாந்த். ஆனால் தொடநடுங்கித்தனமாக இத்தனை பேர் கட்சிக்கார செத்து கிடக்கான்னு தெரிஞ்ச பிறகும் ஃப்ளைட் எடுத்துக்கிட்டு கிளம்பி ஓடுறீங்க. ஒரு ஓட்டரசியல் கட்சி தலைவராகவே நீங்கள் மைலேஜ் எடுக்கவே இது உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புன்னு கூட நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் செஞ்சுருக்கலாம். ஒரு அரசியல் ரீதியாக வாக்கு அறுவடைன்ற கோணத்தில் எடுத்துக்கிட்டாலும் அந்த வாய்ப்பையும் அவர் பயன்படுத்துகிற அளவுக்கு அறிவு இல்லையா? ஏன் கிளம்பி இங்கிருந்து போனார்? இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் உன் கட்சி தொண்டனை கை கழுவுனா நாளைக்கு எந்த நம்பிக்கையில் உன் பின்னாடி வந்து நிற்பான்?